இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு யாரோ ஊர் பேர் தெரியாதவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து விருந்து வைக்கிறான், இது என்ன சத்திரம்னு நினச்சிங்கிறானா, அவன் சவாரி பிடிக்கிறதுக்கோசம் வீட்டில் கொண்டு வந்து சாப்பாடு போட்டு எல்லாரையும் வந்துட்டு இது பண்ணுறானா அப்படின்னு சொல்ல, அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் மகன் வருவார் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை வந்துடுறாரு. வந்து நான் தான் வர சொன்னேன், இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, ஓ எல்லாம் கூட்டு களவாணிக்கு தானே, சரி எப்படியோ ஒன்று நடத்துங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னத்துக்கும் வேலை என்னவோ அதை பாரு வித்யா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா வித்யா சைலண்ட் ஆக்கி வச்சிடறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பெரியவருமே வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் எல்லாருக்கிட்டுமே சாலை சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் மலேசியாவில் தான் போகிறாரு, ரொம்ப வருஷமாக மலேசியாவில் வேலை செய்கிறாங்களாம் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா, இதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க வித்யா. என் மூத்த மருமக கூட மலேசியா தான், மலேசியாவில் பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்ல, அப்படியா மலேசியாவில் எனக்கு நிறைய பேர் தெரியும், எந்த இடத்துலன்னு கேட்க, அது கேஎல் பக்கம் அப்படின்னு சொல்ல, அப்படியா கேஎல்ல வந்து எனக்கு நிறைய பிஸ்னஸ் மேன் தெரியும், என் ஃப்ரெண்டு கூட அங்கே தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி இருங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பார்த்தீங்கன்னா ரோஹிணி கூப்பிட்றாங்க. ஆனால் ரோஹிணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டு இருந்துட்டு ரொம்ப உஷாராயிடுறாங்க. எப்பறம் எங்கே தப்பிக்குதுன்னு சொல்லிட்டு பல்லு வலின்னு சொல்லிட்டு ஆக்டிங் பண்ணுறாங்க. இதை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வராத பல்லு வலி இப்போ மலேசியாவிலேருந்து ஆள் வந்த உடனே பல்லு வலி வந்துருச்சா, என்னமா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிடுறாரு. சரி நடக்கட்டும், ஆனால் வந்து இந்த உண்மையை நான் கண்டுபிடிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்துட்டு ஆமாங்க இவ்வளோ நேரம் நல்லாவே இருந்தாங்க, வீடு சமையல் கட்டிலலாம் வந்துட்டு எனக்கு கிண்டல் பண்ணியிருந்தாங்க, இப்போ அவங்கள பார்த்த உடனே பல்லு வலி பேசவே முடியாத மாதிரி ஆக்டிங் கொடுக்குறாங்க, இதில் ஏதோ மர்மம் இருக்குங்க, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டுபிடிக்கிற இரு நான் எப்படியும் ஒரு நாளைக்கு உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா இந்த முத்து நம்மளை மாட்டி விடுறதுலே குறியாக இருக்காரு, இவரை ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னு தெரியலையே, நம்ம வேறு என்னைக்கு நம்ம பொழப்பு டெய்லியும் பார்த்தா சேர்த்து சேர்த்து பொழைக்க வேண்டிய பொழப்பாக இருக்குது, எதில் மாட்டுவோமோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. அண்ணாமலை இருந்துட்டு அவளால் பேச முடியல, ரொம்ப பல் வலிக்கிறாட்டுங்குது, மா நீ கூட போயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பழக்கவரில் அனுப்புகிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணதில் புழுப்பல் இருக்குன்னு சொல்ல, சரி பிடுங்கிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணியுமே வந்துட்டு வேணாம் வேணாம்னு சொன்னால் கூட டாக்டர் பார்த்தீங்கன்னா பிடுங்கிடுறாங்க. ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ ஒன்றுத்துலேருந்து தப்பிக்க போனால் எனக்கு பல்லு போயிடுச்சு, இப்போ எப்படி உண்மையிலேயே நம்மளுக்கு பல் வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவர் பார்த்தீங்கன்னா பெரியவரை பார்த்துட்டு யார் இவர் புதுசாக இருக்காரு என்ன அப்படின்னு விசாரிக்க, இவரும் மலேசியா தான், உங்கள் மாமனார் ஊரான், உங்கள் ரோஹிணி கிட்ட அவரோட அப்பா பேர் என்னன்னு கேளு, அவருக்கு எல்லாருமே தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், ரோஹிணியோட அப்பா ஜெயிலில் இருக்காராம், அவரை எப்படியானா வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு நீங்களான ஹெல்ப் பண்ணுங்க, அவர் ரொம்ப வருஷமாக ஜெயிலில் இருக்கிறதா ரோஹிணி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அப்படியா பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க சார் நான் கேட்டேன்னு சொல்கிறேன்னு உள்ளே போய் ரோஹிணி கிட்ட பேச போகிறாங்க. ரோஹிணி வந்துட்டு என்னால் பல்லு வலி அவஸ்தை பண்ணிருக்கேன், இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீ எங்கள் அப்பா பேரை சொல்லு அவரு பேர் சொல்லுன்னு சொல்லி என்னை தொல்லை பண்ணுற, போ மனோஜ் என்னை கோவம் கிளப்பாத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. சோகத்தோட வெளியே வந்து மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன சார் பேர் சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை அவளால் பல்லு வலியா ரொம்ப பேசவே முடியல அப்படின்னு அழுதுட்டு இருக்கா. சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளை தொல்லை பண்ணாதீங்க, அவங்க சரியான பின்னாடி எப்போ நான் திருப்பி மீட் பண்ணோம்னா அப்போ சொல்லுங்கள் நான் சொல்கிறேன் எப்படின்னு அப்படின்னு சொல்ல, சரி சார் நான் அடுத்த முறை பார்க்குறபோது கண்டிப்பாக அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிளம்பிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.